Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வாரமாக போயிட்டுருக்க முத்துமலர் ஃபேமிலியோட ஸ்டோரி வந்து இன்னையோட முடிவுக்கு வந்துச்சு. போலீஸை வர வச்சு அனுப்பிவிட்டது. ஆக்சுவலாக நான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்தேன் காவேரி கிட்ட, அதனால் கொஞ்சம் ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க இல்லையா, டென்ஷன் ஆகக்கூடாது அப்படின்றதுனால அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு கொஞ்சம் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே எல்லாருக்குமான டைலாக் வந்து கொடுத்துருந்தாங்க. யமுனாக்கு, கங்காக்கு, காவேரிக்கு, அம்மாக்கு அப்படின்ட்டு எல்லாருக்குமான டைலாக் கொடுக்கவே மேபி காவேரிக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சோ அப்படின்ட்டு. எனக்கு என்னென்னா, காவேரி வந்து அவ்வளோ ஒரு அப்பாவோட பொண்ணு, அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த கோவத்தையும் அந்த ஒரு அரையாச்சும் கிருஷ்ணாவை விட்டுருந்தாங்க அப்படின்னா மனசு ஆறி போயிருக்கும். அந்த ஒரு அறை கூட இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி சொல்கிறதுனால நான் என்னவோ நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குற மாதிரி எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் ஒரு சிலர் வந்து சொல்கிறீங்க, இது இப்படி போனால் தான் நல்லாயிருக்கும், நீங்கள் ஏன் சும்மா இது அதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த எபிசோட்ஸில் வந்து அந்த மாதிரி இல்லாமல் அதை சரி பண்ணிக்கிறதுக்காக சொல்கிறது மட்டும்தான், மற்றபடிக்கு கிடையாது. என்னென்னா இவங்க வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக நிற்கக்கூடிய கப்பிள்ஸ், இவங்களுக்கான ஸ்டோரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஞ்சம் அவங்க எமோஷன்ஸை காட்டுற மாதிரி கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் மட்டும்தான் என்னோட இது நான் சொல்கிறது. என் நேத்திக்கு கூட நான் சொல்லியிருந்தது அது என்னென்னா, நார்மலாக சிம்பிளாக ஒரு எபிசோடாக கடந்து போகும்போது இது இந்த மாதிரி வந்திருக்க வேண்டாமே அப்படின்னு தோணுது. ஏன்னா காவேரி அவங்க அப்பாவோட பாண்டிங் அந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னலான ஒரு பாண்டிங் மற்ற பொண்ணுங்களை காட்டிலும். ஆனால் இங்கே என்னென்னா மற்ற பொண்ணுங்களுக்கு கொடுத்த டைலாக் மாதிரி காவேரிக்கும் ஒரு டைலாக் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற வருத்தம் தான். அம்மாவே அவ்வளோ எமோஷ்னல் ஆனாங்க, கத்தி எடுத்து வெட்டுற மாதிரி, கழுத்தை நெரிச்சு கொல்ற மாதிரி அப்படியெல்லாம் எமோஷ்னல் ஆனாங்க. அதுதான் அந்த ஒரு இது வந்து காவேரிக்கிட்டேயும் எதிர்பார்த்தோம், அந்த ஒரு கோவம், கிருஷ்ணா ஒரு ரெண்டு அறை விட்டுருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக ஆளாளுக்கு ஒரு ஒரு டைலாக், பாட்டி, தாத்தா, என்ன சொல்கிறது, யமுனா, கங்கா எல்லாருக்கும் ஒரு ஒரு டைலாக் கொடுத்தாங்க. கங்காவே அவ்வளோ கோவப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட். ஒரு வழியாக முத்துமலர் ஃபேமிலிக்கு ஒரு எண்ட் கார்டு போட்டாங்க. இங்கேருந்து ஓடி போயிருங்க அப்படின்னு காவேரி சொல்லவும், இல்லை இல்லை போலீஸ் வருது அப்படின்னு சொல்லி போலீஸை வர வச்சு போலீஸ்கிட்ட வந்து பிடிச்சி கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு நர்சிங் எனக்கு விஷத்தை வைக்க சொன்னானா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும். இல்லை பாட்டி, நான் உங்களுக்கு நல்ல மாத்திரை தான் கொடுத்தேன், நான் உண்மையிலேயே நர்ஸ் தான் படிச்சிருக்கேன், த என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படி இப்படின்னு நியாயம்லாம் சொல்கிறாங்க. அவங்களோட நியாயத்தையும் சொல்கிறாங்க. நாங்கள் முன்னாடியே கடன் வாங்கியிருந்தோம், அதுக்காக எங்களை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான், நடிக்க சொன்னான், எங்களால் வேறு வழி இல்லை, தற்கொலை பண்ணிட்டு சாகிற சூழ்நிலை ஆயிடுச்சு, அதனால தான் நாங்கள் வந்து நடித்தோம், செத்து போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பேசினதெல்லாமே ஓகே தான், டைலாக்ஸ் வைஸ் ஓகே தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக காவேரிக்கு கொடுத்துருக்கலாமோன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு. இங்கே காரில் வந்து உட்காந்து பேசும்போதும் காவேரி வந்து நார்மலான ஒரு கான்வர்சேஷனாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எமோஷ்னல் இருந்துச்சு. பெத்த பொண்ணுங்க எப்படி அப்பாவை வந்து சந்தேகப்படலாம், யாரோ வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. பெத்த பொண்ணுங்க இல்லை, காவேரி தப்பாக நினச்சிருக்க கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பெஷல் காவேரி, காவேரி அப்பா அப்படிங்கிறது அதுதான் எங்களுக்கு.
அந்த கான்வர்சேஷன், நீ வருத்தப்படாத, உன் அப்பா என்ன மன்னிப்பாரானே தெரியல அப்படின்னு காவேரி வருத்தப்பட்டதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கு எபிசோட் ஒரு வழியாக முத்துமலர் ஃபேமிலிக்கு ஒரு எண்ட் கார்டு போட்டாங்க. ஒரு நல்ல ஒரு எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இவ்வளோ குறைகளை சொல்லிட்டு நல்ல ஒரு எபிசோடா அப்படின்னு கேட்காதீங்க. குறைன்னு இல்லை, இதையும் செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான், அதை தான் அதை சொன்னேன். எல்லா எல்லா பக்கமும் இருந்து எல்லாருக்கும் டைலாக்ஸ் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தானே, அதுதான்.